நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
மொத வண்டியாவே சும்மா ஒரு லக்ஸுரியான வண்டி.
என்றைக்குமே ரேட்டு கம்மியாக கொடுப்போம் மக்களுக்காக. நான்
வண்டியோட ரேட்டெல்லாம் பாருங்க, ஒன்று முப்பது. ஆனா அது அது ஒரு ஒன்று முப்பது.
ஏங்க ஒன்றரை லட்ச ரூபா கொண்டாந்தீங்கன்னா நாலு கார் வாங்கிட்டு போயிடலாங்க நம்மகிட்ட. ஆஃபர் பிரைஸ் கொடுத்துருமா?
சொல்லுங்க என்ன பிரைஸ்?
ஒரு விசுக்கு சீதனம் கொடுக்கல, இப்போ கொடுத்துருவோம்.
கொடுத்துரும்.
டீசலுங்க இருபத்தி நாலு கிலோமீட்டர் கிடைக்குங்க.
டீசல் வண்டி, டீசல் வண்டி, டீசல் சரி நிறைய பேர் தேடுறாங்க.
ஆமா, சூப்பர்.
ஒரே ஓனர்,
ஒரே ஓனர் வண்டி, ஓட்டம் கம்மியான வண்டி, வச்சிருந்த வண்டி.
ரோஜா மேடம் வச்சிருந்த வண்டிங்கனாலும் நீங்க நீங்க வச்சிருந்திருக்கீங்க.
அதான் கொஞ்ச நாள் வச்சு ஓட்டுவோம் பார்த்தா நல்லா இருக்கு வண்டி. RV SUNDAR கார்ஸ் பேர் மறக்க கூடாது.
கண்டிப்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சுந்தர் கார்ஸ். சுந்தர்னா நான் பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும், RV SUNDAR கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல கரெக்டா லொகேஷன் வந்து அண்ணா சொல்லிடுவாங்க. சொல்லிருங்கண்ணா.
தென்காசி டு திருநெல்வேலி மெயின் ரோடு, பாவூர்சத்திரம், செல்வவினாயகர்புரம் நம்ம கடை.
செல்வமனாபுரத்துல
ஆமாம், பாவூர்சத்திரம் ரயில்வே கேட் பக்கத்தில் இருக்குது.
அப்டேட் யா ரொம்ப நாள் ஆச்சுடா. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க, லோ பட்ஜெட் சுந்தர்னா எங்க எங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க.
இடையில இடையில மக்களை சந்திக்க முடியல, இனிமே சந்திச்சிரும். சரியா?
கண்டிப்பா. இப்ப என்ன மாதிரி வண்டிலாம், அதுலயும் மொத வண்டியாவே சும்மா ஒரு லக்ஸுரியான வண்டி ஸ்கோடா மாடல்லாம்
நிறைய வண்டி கொண்டாடுறோம். கோடா மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, number of owner, top model, sunroof எல்லாமே வர டைப்
ஆமாம், owner மூணு owner ஆயிடுச்சு. top model sunroof மாடல் தான். A C, power steering, power window எல்லாம் வந்துடும்.
பன்னெண்டோ.
அஞ்சு வீலும் அலாய் வீலு. அப்புறம் பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக ஆன் மேனுவல் ரெண்டும் உண்டு சிஸ்டம்.
ஓ, உள்ள ஃபீச்சர்ஸை பாருங்க.
ஆமாம்,
ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ், மேனுவலாகவும் ட்ரை பண்ணா பண்ணிக்கலாம். டென் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் இருக்கு. தொண்ணூத்தி ஒன்னாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர் வேற மாதிரி இருக்கு. ஸ்டீரிங் மோட்டர் ஆடியோ கலர் வந்துடும், ஏர் பேக் வந்துருது, மோட்டரைஸ் சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துருது, சன்ரூப் வந்துருது, எல்லாமே ஒர்க்கிங் தானேண்ணா
எல்லாம் ஒர்க்கிங். நீங்கள் ஆப்ஷன் பண்ணியே காமிச்சிருங்க.
வண்டி. அப்படியே சன்ரூப் இப்போ அப்படியே ஆன் பண்ணி காமிச்சிரும்.
அப்படி பாருங்க, சூப்பராக இருக்கும்.
உள்ள பாருங்க, அப்படி சன்ரூப்பா
பாருங்க, சூப்பராக இருக்கும்.
நல்லா ஜுயிங்கன்னு ஓப்பன் ஆகுது. என்னன்னா சுந்தர்னா வந்தாலே கண்டிப்பா வேற லெவலில் தான் இருக்கும்.
செம்முன்னு ஆகும். செம்ம.
சைடில் பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைட்லையும் உங்களுக்கு ஏசி எல்லாமே பில்லர் சைடே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்ல போறோம்?
இது பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து மூணு ஓனர் ஆயிடுச்சு.
ஓகே, அதனால பிரைஸ் என்ன சொல்ல போறோம்?
அந்த மூணு ஓனருக்குள்ள வண்டி அதை விட சூப்பராக இருக்கும். ஃபேன்சி நம்பர் பார்த்தீங்களா?
டீசல் வண்டி, டீசல் முக்கியமா.
டீசலு, டீசல் வண்டி.
ஆ,
ரேட்டு வந்து மூணு லட்சத்தி எழுபது ரூபா சொல்லுவாங்க.
மூணு லட்சத்தி எழுபதாயிரம்.
பார்த்து கொடுக்கலாம், மக்களுக்காக பார்த்து கொடுப்போம்.
எப்படி கம்மி பண்ணி கொடுத்துருங்களா?
ஏன்னா நம்ம என்றைக்குமே ரேட்டு கம்மியாக கொடுப்போம்.
பார்த்து கொடுத்துடலாம். நேரில் வந்தால் கண்டிப்பாக அந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
எங்கள் சொந்தங்கள் எங்கள் மக்களுக்காக நாங்கள் ரேட்டு ரொம்ப லெஸ் பண்ணி கொடுக்குறோம்.
இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருங்க.
ஆமாம்,
வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் வண்டியாவே அப்டேட்ல வேற லெவல் வண்டி எடுத்திருக்கோம்.
சூப்பர் வண்டி.
ரேட்டு மூணு லட்சத்தி
எழுபது ரூபா சொல்லுது, பார்த்து கொடுக்கலாம்.
பார்த்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க.
ஆமாம், இன்ஜின்லாம் சும்மா வெறித்தனமாக இருக்குங்க.
வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க.
ஆமாம், அள்ளி தெரிக்கும்.
ஏசிலாம் சும்மா அப்படியே அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கு. முன்னாடி மாதிரி சஃபாரி இந்த மாதிரி பெரிய வண்டிக்கெல்லாம் வந்து ஃபேமஸ் யாருன்னு கேட்டா நம்ம சஃபாரி சுந்தர்னா வந்து சொல்லலாம். இன்னைக்கு ஒரு கெத்தா ஒரு மாசா ஒரு கம்பீரமா ஒரு வண்டி ஃபோர்டு எண்டவர் எடுத்தாந்தாச்சு.
இந்த கொடி போஸ்ட் கொடி போஸ்ட் மாதிரி நான் அசையாம நிற்பேன்.
அந்த மாதிரி அசையாம நிற்பேன். இந்த வண்டியோட டீட்டெயிலு
இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க.
ஓகே
ஓனர் வந்து மூணு ஓனர் ஆயிடுச்சு. மற்றபடி எல்லா ஆப்ஷனும் நல்லா இருக்கு வண்டி, எந்த குறையும் இல்லை. டயர் ஃபுல்லாக பாருங்க, பேக்கில் வந்து ஃபுல் கண்டிஷன் தான்.
ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு.
ஃப்ரண்ட்டும் அப்படி இருக்கு. அஞ்சு வீலும் அலாய் வீல் தான். லைஃப் வந்து இருபத்தேழு வரை இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை. மூணு ஓனர். மற்றபடி ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். அண்ணே பாருங்கண்ணே, ஸ்டெப்னி எல்லாம் பாருங்கண்ணே.
நிறைய நிறைய பேர் இந்த ஓனர்லாம் வந்து மறைச்சு வச்சு சொல்லுவாங்க.
ஏண்ணே அது லாக்கில் ஆ சா ஓனர் சொல்லிடணுண்ணே, ஓனர் தான் சொல்லணும், ஏன்னா கரெக்டாக இருக்கணும்.
நிறைய பேர் ஓனர்லாம் மறைச்சு வச்சு சொல்லுவாங்க. நீங்க திரும்ப திரும்ப ஓனரை சொல்லுவீங்க. கண்டிப்பா.
இருக்கதா பாரு, சீட்டெல்லாம் பாருங்க. ஆனால் வண்டி ஒரு பாலிஷ் போட்டால் இதோட தெளிவாக இருக்கும்.
Air bag, touch screen, music system எல்லாம் இருக்கு வண்டியில.
ஆமாம், எல்லாம் ஒர்க்கிங் தான், கெத்தாக இருக்கும்.
கெத்தா இருக்கும்.
அது போய் எக்ஸ்ட்ரா ஃபேன் வேறு கொடுத்துருக்கோம். மேலே டாப்பு டிவியை பாருங்க, எல்லாமே இருக்குது, ஒர்க்கிங் தான்.
எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஆமாம்,
நாலு விண்டோ பவர் விண்டோ எல்லாம் வருது. ரேட்டு நம்ம சுந்தர்னா பொறுத்த அளவுக்கு கம்மியா வந்து சொல்லணும்னு சொல்லி தான் நம்ம தேடி வந்திருக்கோம். அதுல வேற அப்டேட் லேட்டா இருக்கு, அதுக்காகவே பெஸ்ட் ப்ரைஸா இருக்கணும்.
சரி, ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருமா?
சொல்லுங்க என்ன ப்ரைஸ்?
ஒரு மூணு லட்சத்தி நாற்பது ரூபா கொடுத்துருவோம்.
மூணு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு ஒரு செவன் சீட்ரு கொடுத்துடலாம்.
நாற்பது ரூபா. ஆமாம், அவ்வளோ தொலைவிலேருந்து வர்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் லெஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
அதுலயும் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே,
வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. Super. I twenty Active single owner கண்டிஷன்ல, அதுவும் டீசல் கார் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இன்னைக்கு ஐ டுவெண்ட்டி ஆக்டிவ் வந்து நம்ம RV SUNDAR கார்ஸ்ல இருக்கு. அண்ணா டீடைல் சும்மா பல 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 பலன்னு கொடுங்க போவோம்.
ரெண்டாயிரத்தி பதினாறும் பதினேழுமா இருக்குது. சிங்கிள் ஓனரு, ஒரே ஓனர்.
ஒரே ஓனர்,
வண்டி ஓட்டம் கம்மியான வண்டி, ஆனால் எண்பத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. செக் பண்ணி பார்த்துங்க. டயர் அஞ்சு நல்லா இருக்கு, ஒரு தொண்ணூறு பெர்சன்டேஜ் இருக்கும் டயரு.
டயர் எல்லாமே தொண்ணூறு பர்சன்டேஜ் தான்.
ஆமாம், இது வண்டி வந்து சிங்கிள் ஓனரில் தான் இருக்கு.
Rear defogger, back wiper, back spoiler எல்லாமே வந்து வந்துடும். பட்டன் ஸ்டார்ட், அலாய் வீலு, உள்ள இன்டர்லாம் பாருங்க.
வாட்டன் சார்
Air bag, infotainment system, inbuilt infotainment system எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ்லாம் சும்மா ஜம்முன்னு இருக்கும். வண்டிக்கு ரேட்டு என்னன்னா சொல்ல போறீங்க? எவ்வளவு சொல்லலாம்?
எவ்வளோ சொல்லலாம் சொல்லுங்க.
ஏன்ட்ட கேக்குறீங்களோ?
இல்லை, மற்ற இடத்துல இருந்து கொஞ்சம் பார்த்தே கொடுப்போம், அவ்வளோதானே. நம்ம மக்களுக்காக, சொந்தங்களுக்கு.
அஞ்சு அஞ்சு அறுபது சொல்லலாமா?
ஐயோ அவ்வளோ வேண்டாம், நம்ம மக்களுக்கு கொடுப்போம் ஒரு ஆஃபர் ப்ரைஸா. ஒரு அஞ்சு முப்பது கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
ஒரு அஞ்சு நா அஞ்சு அஞ்சு முப்பது கொடுத்துடலாம். அஞ்சு முப்பது அதுலயும் கண்டிப்பா
வந்ததுக்கு ஒரு பத்தாயிரம் டீசல் க கணக்கு பண்ணி கம்மி பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரே ஓனர், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். நீங்க மார்க்கெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, ஒரு பெஸ்ட் பிரைஸா இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. சுந்தர் நாட்டை கால் பண்ணி கேளுங்க, இன்னும் பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துருவீங்களா? கண்டிப்பா
டீசல் ஏதோ போட்டு செலவு பண்ணி கொடுத்துருவோம், அவ்வளோதானே கொடுத்துருவோம்.
வேற மாதிரி பண்ணி தந்துருவாங்க.
ஆனால் வண்டியில் செலவு எதுவும் இல்லை, குட் கண்டிஷனாக இருக்குது.
இன்னும் ரேட்டு கம்மி பண்ணி தருவாங்க.
செக் பண்ணி பார்த்துங்க.
வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாம்,
அடுத்து நம்ம பாக்குற வண்டி சும்மா மதுரை ஜல்லிக்கட்டு காலமா இன்னைக்கு. ரெண்டு கொம்பு கிம்புலாம் வச்சு டாப் கேரியர் வச்சு இங்க பாருங்க, காதுல ஜோடிச்சுலாம் விட்டுருக்காங்க.
ஜல்லிக்கட்டுனா மதுரையை மிஞ்ச முடியாது, செம தெளிவு.
அப்படி ஒரு வண்டி. இந்த வண்டியோட மாடல்னா டவேரா மாடல்னா
ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க, ரெண்டு ஓனரு.
ரெண்டே ஓனரு,
ஆமாம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டாக இருக்கு.
சீரிப்பாயும் காளை.
சீரிப்பாயும் சிங்கம் கட்டிலும்.
நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு.
எங்க டாப் மாடலுங்க, ஏசி எல்லாமே ஒர்க்கிங், டாப் ஏசி எல்லாமே வந்துடும்.
எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஆமாம் ஆமாம் டிவி பாருங்க, டாப்பு டாப்பில் டிவி இருக்குது பார்த்துங்க.
முன்னாடி டிவி டிரைவர் முதல் கொண்டு பார்க்க மாதிரி மேலே ஏற்றி வச்சிருக்கீங்க. டாப்ல டிவி இருக்கா?
இருக்கு, டிவி இருக்கு, எல்லாமே ஒர்க்கிங் தான்.
ஒர்க்கிங் தான்.
ஆமாம், மற்றபடி ஒரு கிராச்சஸ் எதுவுமே கிடையாது, எல்லாம் ஆல்ட்ரேஷன் தான்.
ரைட்டு. பவர் விண்டோ எல்லாம் அல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் ரெண்டும் பேக்.
ரைட்டு. ரேட்டு என்ன சொல்ல போகிறோம்?
ஆமாம், ஃபார்வேர்ட் சீட்டு தான் பார்த்துங்க.
இந்த காலை சீட்டு பேர் பழகி ஃபார்வர்டு சீட்டிங் மொத்தமாக
சீட்டு வந்து ஃபார்வேர்ட் சீட்டு தான். ரேட்டு வந்து மூணு லட்சத்தி முப்பத்தாயிரரூவா சொல்லுவோம்.
சொல்கிறது மூணு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறோம்.
முப்பத்தாயிரரூவா சொல்கிறோம். ஒரு பார்த்து கொடுப்போம், ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைச்சி கொடுப்போம் மக்களுக்கு.
ரொம்ப பெரிய அளவில் வித்தியாசம் இருக்குமா?
செவன் சீட்ரு ஒரு ஃபேமிலிக்கு பத்து பேர் போகலாம், நல்ல வண்டி தான்.
ஸோ
ரெண்டு ஃபேமிலி போகலாம்.
வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், வாங்க சார், வாங்க
அடுத்து வந்து ஆஃபர் ரேட்டு, சம்மர் சீசனுக்காக ஒரு ஆஃபர் ரேட்டில் அந்த வண்டியை கொடுக்கணும். கொடுத்துடலாம்ல?
கொடுத்துருவோம்.
சொல்லுங்க bro.
Tata Vista quarter seat engine, single owner, ஒரே ஓனர் தான்.
கொட்ராஜன் ஒரே ஓனர், முக்கியமா
ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க, Madurai number.
Madurai number, A C power steering,
ஆமாம், ஏசி பவர் ஸ்டேரிங்கு, ஆனால் பவர் விண்டோ வராது, மேனுவல் டைப்பு தான். சீட்டுலாம் பார்த்தீங்கன்னா லெதர் சீட்டு தான்.
சீட்டோட கண்டிஷன்ஸ் எல்லாம் பாருங்க.
வண்டி சும்மா கெத்தாக இருக்கும். விஸ்டா குவார்டர் சீட் இன்ஜின் தான்.
டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும்.
மைலேஜ்லாம் இருபது கீழே வராது.
ரேட் என்னடா சொல்ல போறோம்?
ரேட்டு ஆஃபர் பிரைஸ் கொடுத்துருமா?
கண்டிப்பா சம்மர் ஆஃபர்
ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவான்னு இருக்கோம். இது எவ்வளோ கொடுக்கலாம் சொல்லுங்களேன்.
என்ன ஒரு ரெண்டு ரூபா ஒன்று ஒன்று போய் கொடுத்துடலாமா?
இல்லைங்க, ஒரு ஒன்று எண்பது கொடுத்துருவோங்க. ஒன்று எண்பது போட்டுருவோம்.
ரைட்டு.
செமையா மக்கள் நல்லா இருக்கட்டு. ஏன்னா நம்ம பேரை RV SUNDAR கார்ஸ பேர் மறக்கக்கூடாது.
இன்னும் அது கீழே கம்மி பண்ணி தருவாங்க கண்டிப்பா, மறக்கக்கூடாது. இந்த சம்மருக்கு அதாவது ட்ரிப்பு கிரிப்பு போகணும்னு என்ஜாய் பண்ணதாங்கன்னு நினைக்கிறவங்க வண்டி வந்து எடுத்துலாம்.
செமையாக கொடுத்துருவோம். வண்டி ஃபுல்லாக ஆஃபர் ப்ரைஸ் தான். நாங்களாம் போயிட்டு வரட்டு, என்ஜாய் பண்ணிட்டு வரட்டு. ஊட்டி கொடைக்கானல் செம்மையாக இருக்கும்.
வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
குளு குளு ஏசி.
அடுத்து பார்க்குற வண்டினா Swift diesel வண்டி, Mileage நல்லா கிடைக்கும்.
Swift Swift V D I diesel. ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு.
பதினொன்று மாடல், ஓனரு
ஓனர் மூணு ஓனருங்க.
ஓகேண்ணே. ரேட்டு
ரேட்டு வந்து மூணு லட்சத்தி பத்து ரூபா சொல்கிறோம்.
மூணு பத்து
ஆமாம், பெஸ்ட் ஸ்விஃப்ட் விடிஐ.
விடிஐ. நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், இன்ஜின் குறைச்சி கூட இன்ஜின் செம்மையாக இருக்குது, கே பக்காவாக இருக்கும்.
இன்ஜின்லாம் பக்காவாக இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க.
பார்த்து பாருங்க. ஆமாம் ஆமாம், ஓனர் வந்து மூணு மூணு ஓனருங்க.
கண்டிப்பாக இந்த ரேட்டை
ஃப்ரண்ட் டயர் வந்து தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது, பேக்கில் ஒரு அறுபது பர்சன்ட் இருக்கும்.
வந்தால் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு ஆமாம், பார்த்து கொடுப்போம்.
அடுத்த வண்டினா சாண்ட்ரோ
அடுத்த வண்டி வந்து சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, அலாய்வீலு டாப் மாடல் வண்டி நல்லாயிருக்கும்.
ஆறு மாடலு. ஓ, அலாய்வீல்லாம் போட்டிருக்கு.
சாண்ட்ரோ ஆமாம், அலாய்வீலு வண்டி, ஏசிலாம் ஒர்க்கிங்கு. இதுவுமே மூணு ஓனர் தாங்க.
ஓகே,
இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. சீட்லாம் பாருங்கள், வண்டி இன்ஜின் குட் கண்டிஷனாக இருக்கும்.
உள்ள இன்டர்லாம் பாருங்க.
இது ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா வருங்க.
எப்படின்னா நிறைய வண்டி ஒரே மூணு ஓனராகவே இருக்குண்ணா. ஒன்று ரெண்டு வண்டிகள்
இல்லை, ஓனரை உண்மையை சொல்லணும், ரெண்டு ஓனர் சொல்லக்கூடாது, மூணு ஓனர் உள்ளது
கண்டிப்பா இல்ல மூணு ஓனரா அப்ப வண்டியா இருக்கு. இன்ஜின்லாம் எப்படி இருக்கும்னு கேக்குறேன்.
நல்லா இருக்கும். அப்போ போய்க்கு ஓனர் இந்த வருஷத்துக்கு மூணு ஓனர்னா கம்மி தானேங்க.
அப்படி சொல்றீங்க.
ஆமாம், இயான் பாருங்க, இயான் ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் owner, ஒரே ஓனரு பாருங்க.
அடுத்த வண்டினா இயான் பதினேழு மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர். உள்ள இன்டர்லாம் பாருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே வரும்.
வண்டி நல்லா இருக்கு. ஒரு சர்வீஸ் மட்டும் அடிக்கணும். வண்டி இப்போ தான் ரெண்டு நாள் தான் ஆகுது எடுத்தாந்து விட்டு.
ஓகேண்ணா, ரேட்டு மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் போகுது?
ஆமாம்
நம்ம RV SUNDAR கார்ஸில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்
ஆமாம், RV SUNDAR கார்ஸில் கொடுப்போம் ஒரு ஆஃபர் ப்ரைஸா. ஒரு ரெண்டு லட்சத்தி பதினஞ்சு ரூபா கேட்கும்.
சொல்லுங்க. அடிச்சு எவ்வளவு?
ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
அவ்வளோலாம் வேண்டாம், அதை விட கம்மி பண்ணி கொடுங்க.
ஏங்க பதினேழு மாடல் சிங்கிள் ஓனருங்க.
வாங்க நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி தருவாங்க.
செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கிட்டாருங்க. இன்ஜின் நல்லா இருக்கு. ஒரே ஓனர்.
ஒரே ஓனர். அடுத்து சுந்தர் கார்ஸ்ல ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு ஒரு ஒரு ரூபாய்க்குள்ள கொடுத்துடலாமா?
ஆஃபர் பிரைஸ் கொடுக்கும். மாருதி ஜென்னு எஸ்டிலோ ரெண்டே ஓனர், திருநெல்வேலி நம்பர், இன்சூரன்ஸு கரண்டா இருக்கு.
ஓகே, எஸ்டிலோ திருவள்ளி நம்பரு,
ஐயா எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, முடிஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு.
எஃப்சி முடிஞ்சிச்சு. எடுத்து கொடுத்துடலாமா?
எடுத்து வேணா கொடுத்துருவோம், எடுத்து கொடுத்துருவோம்.
எடுத்தே கொடுத்துருவோம். ஒரு ரூபாய்க்குள்ளே கொடுத்துடணும்.
ஒரு ரூபாய்க்கு உள்ள கொடுக்கணும். சரி கொடுத்துருவோம், நம்ம மக்களுக்காக கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம்ல, அதான் வேணும்.
நல்லா இருக்கட்டும், அவ்வளவுதானே. நம்ம பேரை RV SUNDAR கார்ஸை நம்பி வராங்க, நல்லா இருக்கட்டியா.
பாருங்க, சொன்னா சொன்ன சொன்ன உடனே நம்ம இப்படி கேட்டோம்னா சுந்தரனே உடனே செஞ்சுடுன்றப்பல கொடுத்துடலாம்ல,
எங்க மக்களுக்கு ஒரு சீதனமா கொடுத்துருமே. ஆமா, சித்திர விசுக்கு சீதனம் கொடுக்கல, இப்ப கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்.
சரி ஓகே.
அடுத்து ஸ்பார்க்கு, இதையும் கம்மியா கொடுத்துருவோமா?
ஐயோ பார்க்கு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க.
இருக்க. ஓகே, ரெண்டே ஓனரு,
ஓனர் ரெண்டு ஓனர். டயர்லாம் பாருங்க நல்லா இருக்கு கண்டிஷனு. ஏசி ஒர்க்கிங்கு ஒர்க்கிங்கு சீட்டெல்லாம் பாருங்க நல்லா இருக்குங்க.
ஏசிலாம் ஒர்க்கிங்கு.
வண்டி சுத்தமா இருக்கும்.
ரைட்டு.
இது வந்து சவர்லெட் கம்பெனியில ஸ்பார்க்கு.
ஸ்பார்க்
ஆமா, பெட்ரோலு வண்டி நல்லா இருக்கும். செமையா இருக்கு பாருங்க. இன்டீரியர்லாம் பார்த்தீங்களா சூப்பரா இருக்கும்.
லோ பட்ஜெட்ல எவ்வளோ கொடுப்போம்?
லோ பட்ஜெட்டு. இது ஒரு லட்சத்தி முப்பது ரூபா சொல்றோம். ஒரு ஒன்று பத்து கொடுப்போமா?
கொடுத்துடலாம்.
சரி, பெட்ரோல் ஃபுல் பண்ணி கொடுத்துருவோம் தலைவரே.
ஆஃபருங்க, அது அதையும் சேர்த்து வாங்கிக்கலாம்.
ஆஃபர் பிரைஸ். ஓகே சரிங்களா?
வேற லெவலு. அடுத்தது சென்னு
வேற லெவலு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜென்னு, மாருதி ஜென்னு டீசலு ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலு.
டீசலு
அஞ்சு வருஷம் லைஃப் போட்டாச்சு.
லைஃப் போட்டாச்சு.
இப்போதான் போட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது.
ரைட்டு.
எங்க டீசலுங்க இருபத்தி நாலு கிலோமீட்டர் கிடைக்குங்க.
டீசல் வண்டி, டீசல் வண்டி, டீசல் சென் நிறைய பேர் தேடுறாங்க.
ஆமா, சூப்பரா இருக்கும் வண்டி. எப்படி இருக்கு பாருங்க. சர்வீஸ் தான் அடிக்காம இருக்கு.
ஃப்ரண்ட் கிளாஸ் கிராக்கா இருக்கு, அதுக்கெல்லாம் கம்மி பண்ணி கொடுத்துருங்க, கொடுக்கணும்.
எங்க கிளாஸ் மாத்தி கொடுத்துருவோம், மாத்தி கொடுத்துருவோம்.
இப்போ உள்ள இன்ட்ரிலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனா ரேட்டு எவ்வளோ
ஒரு அறுபத்தி ஏழு ரூபா தாங்க போதும்.
போதுமா?
எனக்கு ரெண்டு ரூபா சம்பளம் போதும் இதுக்கு.
அறுபத்தி ஏழு ரூபா போதுமா? போதும்.
ரொம்ப வேண்டாம், ரெண்டு ரூபா சம்பளம் போதும்.
ரைட்டு. கண்ணாடி மாத்தி தந்துடுறீங்களா?
ரெண்டு ரூபா சம்பளம் போதும் போதும்.
அடுத்த வண்டி நானும் நானும் ஆல்ரெடி ஓப்பன்லேயே இருக்கு.
நானும் கிளாஸ் எடுங்க. ஓப்பன் இப்போ தான் கஸ்டமர் பார்த்துட்டு போனாங்க.
ஓ ஓகே,
ஆமாம், நானும் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ரெண்டு ஓனரு.
ரெண்டே ஓனரு,
ஆமாம், ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான்.
ஏசிலாம் வர டைப்பா?
ஏசிலாம் ஒர்க்கிங். ஆமாம், ஏசி டைப்புமா.
ரைட் ரைட்டு.
இன்னும் லைஃப் வந்து ரெண்டு வருஷம் இருக்குங்க. டயர் எல்லாம் குட் கண்டிஷனு, நல்லா இருக்கும். இன்ஜின்
மணி மணியா இருக்குமோ?
மணி மணியா இருக்கு.
ரேட்டு
ரேட்டு அறுபத்தஞ்சு ரூபா வரும்.
அறுபத்தஞ்சு ரூபா.
ஆமா,
இது ஒரு அறுபத்தஞ்சு, அது ஒரு அறுபத்தஞ்சு, ஒரு ஒன்று முப்பது, ஒன்று முப்பது.
அறுபத்தஞ்சு அறுபத்தி ஆமா ஒன்று முப்பது.
வண்டி ரேட்டெல்லாம் பாருங்க, ஒன்று முப்பது. ஆனா அது அது ஒரு ஒன்று முப்பது.
ஏங்க ஒன்றரை லட்ச ரூபா கொண்டாந்தீங்கன்னா நாலு கார் வாங்கிட்டு போயிடலாங்க நம்மகிட்ட.
கொண்டாங்க. இப்பவே அள்ளிட்டு போவோம்.
நாலு கார் இருக்கு, வாங்க.
ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு எட்டு கார் வாங்கிட்டு போவோம். விளாடுற காரை தரக்கூடாது.
ஏ நல்லா இருக்கும்.
அடுத்த வண்டி
இது வந்து அல்டோ ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட்டு.
பத்து லாஸ்ட்டு
ஆமாம், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஏசி கரண்ட்டு, டயர்லாம் பாருங்க, நாலும் அப்போல புது டயர் நான் தான் போட்டிருக்கேன்.
வண்டி. தக்காளி பழமா இருக்குண்ணே.
தக்காளி பழம் மாதிரி எங்க இருக்க சர்வீஸ் அடிக்காமல் நிற்கிங்க, அப்புறம் கிராச்சஸ் நினச்சிறாங்க. ஏசிலாம் ஜம்முன்னு இருக்கு, சீட்டு இன்டீரியர்.
நீங்க ரெகுலரா தொடச்சு விட்டுறணும் சுந்தரனே.
ஏங்க நம்மகிட்ட இந்த தொடப்புலாம் கிடையாது, மழை வந்தால் தான் தொடப்பு.
தொடப்புலாம் கிடையாது அப்படி சொல்லக்கூடாது. அப்ப எடு ஏன் எடுத்துட்டு போறவங்க தொடச்சிடாம ஷோ பண்ணக்கூடாது.
ஏன்னா இல்லை மக்களுக்கு ஷோ பண்ணி கொடுக்க கூடாது தலைவரை, அந்த அழகு வேண்டாம்.
வெளியா வெளியழகு வந்து வெளியழகு வந்து ஆபத்து.
ஆமா ஏங்க இது கிராமத்து பெண்ணுங்க, கெட்டி கொடுக்கும்போது ஒரிஜினலா கொடுக்கணும்.
அப்படிதான் இருக்கும். ஒரிஜினலா கொடுத்துறீங்க, வேற லெவல்.
ஆமா எங்க இது வந்து ஆஃபர் பிரைஸ் வந்து ஒரு ஒரு லட்சத்தி அறுபது ரூபா சொல்லுது, ஒரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணி கொடுப்போம். சரிங்களா?
அப்ப பத்து ரூபா கம்மி பண்ணி தருவாங்க.
ஆமா சாப்பிடுங்க, நல்லா இருக்கு.
ஆமா, அதுவும் கிராமத்து பொண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த வண்டி ஸ்கார்பியோ. டயர்
ஸ்கார்பியோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு,
டயர்லாம் புது டயரா போட்டு விட்ருக்கியா?
நல்லா இருக்குங்க. ஏங்க டயர் நாலுமே புது டயர் மாற்றியாச்சுங்க சார்.
வண்டி ரோட்ல ஒண்ணுச்சா அப்படி?
நல்லா இருக்கும் வண்டி, செமையா இருக்கும்.
சூப்பர். மாடல்ல
மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, எஃப்சி வந்து கரண்டாக இருக்கு, அஞ்சு வருஷம் போட்டோம்.
ஆறு மாடலு,
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறுரூவா கேட்கும்.
ஒன்று தொண்ணூறு.
ஆமாம், அஞ்சு ரூபா முன்ன பின்ன கொடுக்கலாம், ரொம்ப குறைக்காங்க. சுந்தர் ரொம்ப பெரிய லாஸ் ஆகிடக்கூடாது.
திறக்க முடியும்.
திறக்கும், கொஞ்சம் அழுத்தி திறக்கணும். சாப்பிடலையா?
உள்ள இன்டீரியர் பாருங்க. சாப்பிடலாம் சாப்பிட்டாச்சுண்ணே.
நல்லா இருக்குங்க. அதுக்காக வண்டி வந்து ஏதோ இன்ஜின் வந்து நம்மகிட்ட பேர் சொல்கிற மாதிரி இருக்குங்க.
அப்போ இந்த இந்த வண்டி வாங்கணும்னா சாப்பிட்டு வரணுமோ?
வாங்க, இல்லை நீங்கள் சென்னை வர ஓட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு.
டோரை திறக்கணும்னா
மீதி செட் பாதி செட்டில்மெண்ட் பண்ணுங்க, சென்னை வர போயிட்டு அதுக்கு வர பண்ணுங்க.
வேற லெவலில் இருக்கு. ரைட்
நல்லா இருக்கும் தலைவர்.
ரேட் ரேட்டு நல்லா இருக்கு.
நான் காமெடியாக பேசலை, சீரியஸாக சொல்கிறேன், நல்லா இருக்கும். ஆமாம் ரேட்டு ஆமாம் ஒரு லட்சத்தி எண்பது ரூபா தானே கேட்டிருக்கேன்.
ஓகேண்ணா. ரேட்டு ரேட்டு சொல்லிட்டீங்களா? அப்படி ஒன்று எண்பது ஸ்கார்பியோ.
ஆமாம் எஃப்சி இருக்குது, கரண்டாக இருக்குது.
எஃப்சி இருக்குல்ல? ரைட்டு, குறைச்சி கொடுத்துடலாம்ல.
ஏங்க அதுக்கு மேலே எங்கெங்க குறைக்க
சரி, ஏதாவது கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்த வண்டி இண்டி.
சொல்லிட்டு போறீங்க, நம்மளை அடிச்சு விட போறாங்க மக்கள்.
நம்ம மக்களுக்கு கொடுக்கறது தானே இருக்கும். அடுத்த வண்டி
இது வந்து இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறு. எங்க டீ போர்டா இருக்கு, ஒரு ஓனரு.
டீ போர்டு வண்டி
சரண்டர் பண்ணி ஓன் போர்டு ஆக்கி வேணாலும் கொடுத்துடலாம், இல்லை டீ போர்டு ஆக்கினாலும் கொடுத்துருவோம்.
கொடுத்துடலாம். டீ போர்டா வேணுங்க உங்களுக்கு சும்மா தந்துருவாங்க.
ஆமாம் சும்மா அதை கொடுத்துருவோம்
கொடுத்துடலாமா?
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். மக்கள் தான் நம்ம மக்கள் அப்படிலாம் கேட்க மாட்டாங்கய்யா.
பேக் ஸ்பாய்லர்லாம் வச்சு ஓட்டியிருக்காரு.
நம்மகிட்ட இருக்க சொந்தங்கள் வந்து நல்ல கஸ்டமர்.
ஆ நல்ல கஸ்டமர்.
ஆமாம் அன்பானவங்க.
சரி, அப்போ என்ன ரேட்டுக்கு என்ன ரேட்டு கொடுக்க போறீங்க?
இது வந்து ஒரு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருவோங்க.
ஒன்று அஞ்சு கொடுத்துடலாம்.
ஆமாம்
அதுலேயே நெகோஷியபிள் இருக்கு, இருக்கும், கம்மி பண்ணி கொடுப்பாங்க இல்லையா?
இல்லை கொடுப்போம்.
அடுத்த வண்டி அடுத்த வண்டியா
ஆமாம் இது வந்து பிகோ ரெண்டாயிரத்தி பத்தும் பதினொன்னுமா இருக்கு.
பியோ. எந்த ஒரு வாங்குறவங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துருவோமா?
ஆமா ஃப்ரீயா கொடுத்துருவாங்க. ஏங்க அப்படி சொல்லக்கூடாது.
என்ன மாடலாம்? சரி சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுமா இருக்கு சார்.
ஃப்ரீங்க வேலையே கிடையாது.
ஆமா வண்டி நல்லா இருக்கு, ஒரு சர்வீஸ் அடிக்கணும் அவ்வளோதான்.
சர்வீஸ் அடிக்கணும்.
மற்றபடி வண்டி நல்லா இன்ஜின்லாம் நல்லா இருக்கு.
இது ஒரு லட்சத்தி நாற்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
பேக் டயர் சுமாராக இருக்கு, ஒரு அஞ்சு ரூபா குறைச்சு விடுங்க.
அதான் ஒரு லட்சத்தி நாற்பது ரூபா, ஐம்பதா கொடுக்கண்டாம். ஐம்பது ராசி இல்லை, நாற்பதா கொடுத்துருவோம்.
ஓ ரைட்டு, ஓகே. நாற்பதா கொடுத்துருவோம். சிஸ்டம் இல்லை, அதுக்கு ஒரு அஞ்சு ரூபா குறைங்க.
ஆமாம், மக்கள் ஓட்டுட்டுங்க.
சிஸ்டம் இல்லை ஒரு அஞ்சு ரூபா குறைங்க.
சரி, ஒரு மூணு ரூபா குறைச்சிக்கங்க. சரி இருக்கட்டுங்க, நல்லா இருக்கட்டும், அவ்வளோதானே.
நேரில் வந்து பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்க சூப்பராக இருக்குங்க. டோர் லாக்கில் இல்லை, இப்போ தான் லாக் பண்ணேன்.
வைகாசி மாசம் பிறந்தாச்சு அண்ணா, சொல்லுங்க.
சித்திரையில பொண்ணை பாருங்க, வைகாசியில் நான் ஃப்ரீயாக வண்டி தந்த மாதிரி ஆஃபர் ப்ரைஸாக தரேன். ஃப்ரீயாக கொடுக்க முடியாது, ஒரு நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு குறைஞ்ச ரேட்டு கொடுப்போம்.
ரைட்டு,
இது நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரி நிஷான் டஸ்டர் மாதிரியே இருக்கும்.
சீதனமா கொடுக்கங்க அப்ப. இது டரோனா, டர்னா
டர்னோ டர்னோ சேம் இன்ஜின் தான், நல்லா இருக்கும். டயர்லாம் பாருங்க, நல்லா குட் கண்டிஷனாக இருக்கு.
ஓகே, அதே மாதிரி தான் இருக்கும்.
செம ஆஃபராக கொடுத்துருவோங்க வைகாசியில். லாக்கில் இருக்கு சார், தப்பு பண்ணிட்டோம்.
வைகாசியில்
ஏங்க இன்டீரியரில் பாருங்க, லெதர் சீட்டு வெறித்தனமாக இருக்கும்.
வெளியும் கருப்பு உள்ளேயும் கருப்பு,
ஆமாம், வெளியும் கருப்பு உள்ளேயும் கருப்பு, கருப்பு தாங்க கட்டி வயிறும்.
கட்டி வைரம்.
ஆமாம், அதுக்கேற்ற வண்டி செம்மையாக இருக்கும்.
ரேட் என்னன்னா சொல்றோம்?
ஏசி பாருங்க நல்லா இருக்கு. ஏங்க இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ஒரு ஓனருங்க.
ரேட் ஒரே ஓனர்.
ஆமாம், இது ரேட்டு மூணு லட்சத்தி நாற்பது ரூபா கொடுக்கலாங்க.
ரேட்னா
இவர் சொல்லுவார் குறைப்பாருன்னு, நான் கரெக்டான ரேட்டு சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா கம்மி பண்ணி கொடுப்பாங்க, கண்டிப்பா கம்மி பண்ணி தருவாங்க.
கட்டி வயிறும் பார்த்துங்க.
அடுத்த வண்டி
இப்போ தான் நம்ம வண்டிக்கிட்ட வந்திருக்கோம்.
சவாரி சுந்தர்னா. சவாரி சவாரி வந்த நேரத்திலேயே சவாரி வந்திருக்கு.
லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கியா. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க, குதிரை.
குதிரை
ஆனால் வண்டி செம இன்ஜினு, வெறித்தனமாக இருக்கு.
என்ன வேறு என்ன? விஎக்ஸ் எடுத்திருக்கீங்களா இஎக்ஸ் எடுத்திருக்கீங்களா?
ஏ விஎக்ஸ் விஎக்ஸ் தான், விஎக்ஸ் தான், நம்ம இஎக்ஸ் கிடையாது.
விஎக்ஸ் எடுத்திருக்கியா? எப்பவுமே விஎக்ஸ் தான்.
எப்பாச்சும் ஒன்று தான் வரும். வண்டி நல்லா இருக்கு. முப்பது வரை லைஃப் இருக்கு தலைவரே.
முப்பது வரைக்கும் இருக்கு.
ஆமாம், நம்பரை பார்த்தீங்களா, இருபத்தி மூணு இருபத்தி மூணு ஃபேன்சி நம்பரு. அதை போல பாருங்க, நம்பர் முப்பத்தெட்டு.
டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீ அங்கெல்லாம் திற ஆ திறந்தாச்சா?
இல்லை எல்லாமே திறக்கும், நல்லா இருக்கும்.
உள்ள காமிங்க.
பரவாயில்ல, ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான்.
எங்க அழுத்த ரைட்டு.
ஆமாம், இதுக்கு நாங்கள் வந்து ரெண்டு ஓனரில் இருக்குங்க.
இது ஒரு கஸ்டமர் விற்கணும்னு விட்டுருக்காங்களோ?
ஆமாம், நம்ம வண்டி தான் தலைவரே, கொடுத்த வண்டி நம்ம எடுத்திருக்கோம்.
நம்ம ஆல்ரெடி கொடுத்த வண்டி தான்.
அவருக்கு வேற வண்டி ஒரு இனோவா கொடுத்துருக்கேன்.
அவங்க ஏன் ரீசன் இனோவா கொடுத்தாச்சு, நம்மளே கொடுத்துருக்கோம்.
ஆமாம், நம்மகிட்டே ஒரு இந்த வண்டி எடுத்து ஒரு நாலு வருஷம் வச்சிருந்தாரு.
இந்த வண்டி நம்பரை பார்த்த உடனே தான்
ஆமாம், இனோவா ஒன்று கொடுத்தேன். இது இதுக்கு ரேட்டு வந்து எவ்வளோ சொல்லலாம், ஒரு ரெண்டு லட்சத்தி ஐம்பது ரூபா போடுங்க. பத்து ரூபா முன்ன பின்ன கொடுப்போம்.
ரெண்டு ஐம்பது ரெண்டு ஐம்பது பத்து ரூபாங்கிறதுன்னு ஒரு இருபது ரூபா முன்ன பின்ன அப்புறம் வந்து பார்த்துட்டு ஏதாவது பார்த்துட்டு பேசிக்கலாம்.
சரி, ஆஃபர் பிரைஸாக கொடுப்போம், பார்த்து கொடுப்போம்.
வாங்க அடுத்த வண்டி சைலோ.
ஆமாம், ஆ ஆ ஆ ஆ
ஆனால் நிறைய பேர் கேட்குற சைலோ நிக்கி டிமாண்டே சொல்லப்படாது, ரேட்டு கம்மியாக சொல்லணும்.
எங்க சைலோ ரெண்டாயிரத்தி ஏங்க ரெண்டாயிரத்தி ஒம்பது முப்பது ரூபா லைஃப் இருக்குதா தலைவரே?
ஆ முப்பது வரைக்கும் லைஃபு.
ஆமாம், டயரை பாருங்க, எல்லாமே நியூ டயரு, E eight top model, செம தெளிவாக இருக்கும்.
இ எயிட்டா அலாய்வீல் உள்ளெல்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும்.
எங்கள் டாப்பு எல்லாமே நல்லா இருக்கும், வண்டி செம இருக்கும், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வண்டி நல்லா இருக்கு.
டாப் கேரியரு டயர்லாம் நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கு.
வண்டிலாம் குறை சொல்ற மாதிரி இருக்காது. பத்து பேர் போகலாம். Bucket seat, forward seat.
தென்காசி தென்றல்
தென்காசி குளு குளு தென்காசி தென்றல் நம்ம பேரு.
இப்ப குளு குளுன்னா இருக்கு.
ஆமா, செமையா இருக்கு.
மதியம் வரைக்கும் வெயில் வெயில் எப்படி இருந்துச்சு?
ஏங்க நம்ம ஏரியா பாருங்க, நீங்க எங்க வீடியோ போடும்போது முடி ஆடுதான்னு பாருங்க, மக்கள்கிட்ட கேளுங்க, எவ்வளவு காத்து பாருங்க, வேப்ப மரம்,
இப்ப ஆடும் முடி ஆடு, இன்னைக்கு தான் முடி ஆடு. மதியம் வரைக்கும் அடிச்ச வெயில்ல
ரஜினிகாந்த் மாதிரி. ஏங்க இது ஒரு ஆஃபர் பிரைஸா கொடுத்துருமா?
கொடுத்துருவோம்.
முப்பது வரை லைஃப் இருக்கு.
ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்துருவோமா?
ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருவோங்க.
ரெண்டு இருபத்தஞ்சு கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம். நல்லா இருக்கட்டும் மக்கள், அவ்வளோதானே.
நேரில் வந்தா
நேரில் வந்து அந்த குறைக்கும்.
கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஆமா. அடுத்த வண்டி ரொம்ப நாளே ஸ்டாக்கு, அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ரேட்டுக்கு வந்து கொடுக்க எப்படியா?
ஏன் இது ஓனிஸ் வச்சு கொஞ்சம் ஓட்டி இருந்தேங்க. ஆமாம், ஏன்னா நீங்கள் இது எனக்கு இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதான் கேட்குறேன்.
ஆட்டோமேட்டிக் ரொம்ப நாள் கையில் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆட்டோமேட்டிக் வண்டி, மாடலு
மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினாறு லாஸ்ட்டு.
பதினாறு பதினாறு லாஸ்ட்டு.
நடிகர் ரோஜா வண்டிங்க. அந்த அம்மா கேட்டால் வருத்தப்பட போகுது.
ஆ ஃபர்ஸ்ட் ஓனரா?
ரெண்டாவது ஓனர், பேர் மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
ஓகே.
அந்த அம்மா பேரில் இருக்குது. ரெண்டாவது ஓனரு.
ம் ஆட்டோமேட்டிக்.
வண்டி ஆட்டோமேட்டிக்கு. ஆமாம், சூப்பராக இருக்கும். இதுக்கு ரோஜா ரோஜா மேடம் ஆ வச்சிருந்த வண்டி.
ரோஜா ரோஜா மேடம் வச்சிருந்த வண்டிங்கனால நீங்க நீங்க வச்சிருந்திருக்கீங்க.
அதான் கொஞ்ச நாள் வச்சு ஓட்டுவோம் பார்த்தா நல்லா இருக்கு வண்டி.
ஆ
மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு வண்டி, சூப்பராக இருக்குங்க. மொத்தத்தில் நாற்பத்தாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு.
நடிகை சொப்பன சுந்தர் வண்டி வச்சிருந்த வண்டி ரேட்டு.
அந்த அம்மா கேட்ட தலைவர் ரேட்டு வந்து மூணு லட்சத்தி ஐம்பது ரூபா கொடுத்துருவோம் தலைவரே.
ஆமா, அதுலயே கம்மி பண்ணி தருவாங்க.
வண்டி நல்லா இருக்கு, நான் நல்லா இருக்கு வண்டி.
வண்டி எடுக்கவங்களுக்கு வண்டியில ஒரு ரோஜா பூ மாலை போட்டு அனுப்புவாங்க.
ஆமாம், அல்டோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க, ரெண்டு ஓனர்.
ரெண்டே ஓனர்.
வண்டி நல்லா இருக்கு, தெளிவாக இருக்கு, குட் கண்டிஷனாக இருக்கு. டயர் ஃபண்டம் பாருங்க, ஒரு எண்பது பர்சன்ட் இருக்கும். ஃப்ரண்ட் ஒரு தொண்ணூறு பர்சன்ட், பேக்கில் ஒரு எழுபது பர்சன்ட் இருக்கும். உள்ள சொல்லி வியாபாரம் பண்ணுவோம்.
இந்த வண்டி வந்து இல்லை.
ஏங்க எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவோம்.
ரைட்டு
ஆமாம், ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கேளுங்கங்க.
ரைட்டு.
ஆமாம், எஃப்சி அஞ்சு வருஷம் போட்டு கொடுத்துருவோம்.
இது நம்ம லோக்கல்ல மாடசாமின்னு ஓட்டின வண்டி.
ஆ ஆ அந்த ஆ
எல்லாரும் எல்லாரையும் பேர் சொல்லணும்ல. ரேட்டு ரேட்னா
டிஎன் ஐம்பது மதுரை வண்டி. ஆ ரேட்டு அதான் ஒரு லட்சத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருவோம் தலைவரே.
ஒன் நம்பர் கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம். ஆமாம் ஆமாம், எஃப்சி போட்டு கொடுக்குறோம்ல தலைவரே.
அதுலேயே நெகோசியபிள் இருக்கு, கம்மி பண்ணி தருவாங்க, கண்டிப்பா தருவாங்க.
சரியா? கொஞ்ச நாளைக்கு நானும் உங்க ஆதரவில் இருக்கணும் நல்லபடியா.
இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஆதரவு இருக்கணும். வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ ஃபுல்லாவே அப்படியே செம்ம ஜாலியா ஃபன்னா போச்சு. ஏன்னா ஆரம்பத்துல ஒரு ரெண்டு மூணு வண்டிக்கு மட்டும் கொஞ்சம் வந்து கலகலப்பு மிஸ் ஆயிருக்கும். காரணம் வந்து கொஞ்சம் வெயில். இப்போ நல்லா சும்மா கத கதன்னு காத்தாகி போச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பரான கிளைமேட்டு. வண்டிகள் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா RV SUNDAR கார்ஸை வந்து Contact பண்ணிக்கோங்க. நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு, எடுத்து தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய அப்டேட் வீடியோஸ் வேணும். அதே மாதிரி RV SUNDAR கார்ஸோட அப்டேட் வேணும்னா ஏன்ட்ட கேட்காதீங்க. கீழே கமெண்ட் செக்ஷன்ல வந்து இந்தா சுந்தர் என்ன பேச முடியுமோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க, வச்சு செஞ்சு விடுங்க. அப்பதான் அடுத்த வீடியோ குயிக்கா தருவாங்க. வண்டிலாம் எடுக்கிறாங்க கொடுக்குறாங்க, ஆனா நம்மள வீடியோக்கு மட்டும் இன்வைட் பண்ண முடியாங்க. ஏன்னா வெளியே உள்ள மக்களுக்கு வண்டி கொடுக்க முடியாங்க.
ஏங்க கொடுப்போம், எனி டைம் போன் எடுப்பேன் பாத்துங்க.
ஆமா,
மக்களுக்காக நான்
எந்த நேரமும் ஃபோன் எடுப்பாங்க. இவங்க எடுக்கலனாலும் அவர் பையன் இருக்காப்ல, அவர் எடுப்பாரு.
நம்ம எடுப்பேன்.
ஸோ நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு, முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ரிவ்யூ சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.